நேற்றுக்கு காவேரியோட பிறந்த நாள் அதுமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நர்மதா பாப்பா வந்து ஒரு குட்டியாக ஒரு செம்மையாக வந்து ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து தான் நம்ம கொடுத்தாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து கெஸ் பண்ணியிருந்தோம். அவங்களுமே அதை தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தாங்க அப்படின்னா நேற்று பசு வந்து வந்திருக்காரு அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சித்தி அவங்களும் இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தோம் இல்லையா? அப்போ வந்து அந்த ஷூட்டிங் வந்து லேட் நைட் வேறு போயிருக்கு. பயங்கரமாக வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. லேட் நைட் வேறு ரொம்ப நேரம் ஷூட் போயிருக்கு. இன்றைக்கி மார்னிங்கே வந்து மகாநதி ஷூட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு சொல்லியிருக்காங்க மார்னிங்கே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ஷோ வந்து நம்மளோட விஜய் டிவியில் வந்து தீபாவளி அதுமா வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய், காவேரி, அப்புறம் பசு, நிறைய பேர் இருக்காங்க. அதாவது கங்கா எல்லாருமே வந்து இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஸ்பெஷல் ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நைட்டு வந்து ஷூட் போயிருக்கு. அதாவது மகாநதி ஷூட் முடிச்சுட்டு உடனே வந்து அவங்க வந்து ஸ்பெஷல் ஷோ அட்டன் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிட்டு இங்கே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு தெரிஞ்ச வட்டாங்க வட்டாரங்கள்லேருந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் மகாநதி இவ்வளோ தீவிரமாக பயங்கரமாக பரபரப்பாக ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னா லைவில் ஒரு டைம் வந்து நம்ம காவேரி வந்து சொல்லியிருப்பாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நாங்கள் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத அவங்க வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் வந்து வச்சு யோசிக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ பெருசாக சம்பவங்கள் பண்ணுறாங்க, இனி வர வர இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தியும் நர்மதாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வீட்டில் இருக்காங்க. விஜய் வீட்டில் அவங்க வந்து சோலோவாக தான் இருக்காங்க. அங்கே வந்து காவேரி இருக்காங்க. இருந்தாலுமே சூட் அவங்களுக்கு இருந்ததா அப்படின்றதான் பெரிய பெரிய கேள்வியாக இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசு இருக்கார், காவேரி தான் இருக்காங்க. விஜய் வந்து நம்ம பார்க்கல, தாத்தா பாட்டி இவங்க யாருமே பார்க்கல. அவங்களுக்கு இன்றைக்கி ஷூட்டிங் இருக்குமா இருக்கும், இன்றைக்கி அவங்க வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பயங்கரமாக எனக்கு தெரிஞ்ச வட்டாங்கிற வட்டாரங்கள்லேருந்து நைட் ஃபுல்லாக வந்துட்டு லேட் நைட் ஷூட் பண்ணிவிட்டு நம்மளோட ஸ்பெஷல் ஷோ அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சு தான் பா அதுக்கு நிறைய நான் வந்து கேட்டேன். கேட்டும் கூட அவங்க வந்து ஸ்பெஷல் ஷோ விஜய் காவேரி வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. விஜய் எப்படிங்க வருவார், அங்கேயே ஷூட் போயிட்டுருக்குல்ல அப்படின்னு சொல்லும் போது இல்லை அவரும் தான், அவரும் காவேரி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, பசு இருக்கார், அப்புறம் கங்கா இருக்காங்க, நிவின் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் சரிங்களா. தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஷோ இருக்குது, அதில் விஜய் காவேரி இருக்காங்க அப்படிங்கிறது தான் சூப்பரான ஒரு நியூஸுங்க.